குன்றெல்லாம் குமரா உன் இடமல்லவா, கொண்டாடும் தெய்வமே முருகனல்லவா. குன்றெல்லாம் குமரா உன் இடமல்லவா, கொண்டாடும் தெய்வமே முருகனல்லவா. நின்றருளும் அருணாச்சலன் பிள்ளை அல்லவா, நின்றருளும் அருணாச்சலன் பிள்ளை அல்லவா, எனக்கு தாயும் தந்தையும் நீ அல்லவா, எனக்கு தாயும் தந்தையும் நீ அல்லவா. முருகா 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 முருகா. இன்னைக்கு வந்து தைப்பூசம். முருகப்பெருமானை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளியாலும் நான் நினச்சிக்கிட்டே இருக்கிற காரணத்தால் இன்றைய தினம் சிறப்பாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அந்த சிறப்புக்கு சிறப்பு சேர்க்கின்ற வகையில் ஒரு குழந்தை வந்து அது பாடிய பாட்டு வந்து இன்னைக்கு காணொலியில் போடணும்னு ஆசை வந்ததுங்க. அது யார் சொன்னால் காயத்ரி. தேனியிலேருந்து வந்து சூப்பர் சிங்கர் பத்தில் வந்து பாடிய அந்த பாட்டு வந்து நலந்தானா. அந்த பாட்டுக்கு வந்து இந்த நாதஸ்வரமும் மேளமும் தான் அவங்களுக்கு பக்கவாத்தியம் சிறப்பாக இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த பக்கவாத்தியம் அந்த குழந்தையுடைய தாத்தா வாசித்தது. அது இன்னொரு பக்கவாத்தியமான அந்த மேளம் வந்து அது இந்த பாட்டுக்கு அந்த த- அவருடைய த அந்த குழந்தையுடைய தந்தையை வாசிச்சதெல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த கலை குடும்பம் எவ்வளோ ஒரு அழகான குடும்பம். இதை நினைக்கின்ற பொழுது நான் வந்து சிறு வயது முதற்கொண்டே நான் சொல்லியிருக்கேன் நிறைய நேரத்தில், அந்த சான்ஸ்கிரிட்டில் வந்து எனக்கு ப்ரேயர் பாட்டு வந்து இருபது நிமிஷம் நான் பாடினேன். எங்கள் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் பாடின பாட்டில் வந்து தான் நான் பாடகனாக உருவானேன்னு நிறைய ட்ரிப் நான் சொல்லியிருக்கேன். அந்த வகையில் நான் இன்ன வரைக்கும் பாடிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் எனக்கு இப்படிப்பட்ட பிள்ளைகளோ பேர பிள்ளைகளோ, பேரப்பிள்ளை வேணால் பேத்தி பாடுவான்னு நினைக்கிறேன். இன்னும் கிடைக்கல அந்த பாக்கி இது வரைக்கும் எனக்கு கிடைக்காதுங்கிறப்ப கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அந்த வருத்தத்தை போக்குகின்ற வகையில் இன்றைக்கி முருகப்பெருமான் வந்து இந்த காயத்ரி வடிவில் அழகான ஒரு குழந்தை அந்த பாட்டை பண்ணு நலந்தானா அந்த பாட்டை பாடி நான் கேட்டபோது எனக்கு சந்தோஷத்தை எல்லைக்கே போயிட்டேங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக பாடிச்சு. கொஞ்சோண்டு ஒரு குறை என்னன்னு சொன்னால் அந்த பிரீத்திங் அப்படிங்கிற ஒரு சின்ன குறை தான் இருக்கிற வழி, மற்றபடி அழகும் அறிவு நிறைந்த அந்த குழந்தையின் அந்த பாட்டை நீங்கள் அந்த சூப்பர் சிங்கரில் போய் பத்து சூப்பர் சிங்கர் பத்தில் வந்து இந்த காயத்ரியுடைய பாட்டை கேட்டு பாருங்கள். மிகவும் சிறப்பாக பாடிய அந்த குழந்தைக்கு வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.